பிரெஞ்சு மண்ணை அடிமையாக்கி வந்தவரை பிரெஞ்சு மண்ணுக்கே இரையாக்கி விட்டேன். வெற்றி மகமது கான், வெற்றி, வெற்றி மகமது கான், வெற்றி.
சிரிக்காதீர்கள் அரசே, சிரிக்காதீர்கள். அண்ணன் தாவூத் கானை கொன்றதற்காக அழ வேண்டிய நேரத்திலே சிரிக்காதீர்கள்.
தாவூத் கான் என் அண்ணனா? யூசுப், போர்க்களத்தில் புது சூழ்ச்சியா?
அல்லாவின் மீதானை உங்கள் தந்தைக்கும் சாந்திக்கும் பிறந்தவன் தான் தாவூத் கான். உங்கள் தந்தையின் மூத்த மகன், உங்களுக்கு தமையன்.
என் தமையன் அண்ணா, நீங்கள் என் தந்தைக்கு மூத்த மகன், எனக்கு அண்ணன். ஆமாம் தம்பி. தம்பி, என் தாய்க்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றத்தான் நான் உனக்கு அண்ணன் என்ற உண்மையை மறைத்து விட்டேன். தம்பி, என்னை மன்னித்து விடு, என்னை மன்னித்து விடு தம்பி. உங்களை நான் மன்னிப்பதா? ஐயோ, உனக்கு நான் அண்ணன் என்று ஒரு வார்த்தை சொல்லியிருக்க கூடாதா? பட்டத்திலே உங்களை அமர்த்தி விட்டு பக்கத்திலே நிற்கும் பெருமைக்கு ஆளாகி இருப்பானே இந்த தம்பி. ஐயோ, பகையாக வந்து என்னை பழிச்சொல்லுக்கு ஆளாக்கி விட்டீர்களே அண்ணா.
கதறுங்கள். என் பதவியை பறித்ததற்கு பதிலாக அண்ணனை கொண்ட பழிச்சொல்லுக்கு ஆளாகிவிட்டதை எண்ணி எண்ணி கதறுங்கள். என்னை அவமானப்படுத்தி ஊர் சிரிக்க வைத்தானே உங்கள் அருமை நண்பன் மகமத் கான். அவனை என் கையாலே கொண்டு வஞ்சம் தீர்த்துக் கொண்ட வேதனை நினைத்து நினைத்து கதறுங்கள்.
மகமத் கானை நீயா கொன்றாய்?
அவனை மட்டுமல்ல, உன்னை கொல்லப் போகிறேன்.
துரோகி, நஞ்சினும் கொடியவன் மகமத் கானை கொன்ற கை இல்லை. தாய் நாட்டை காட்டிக் கொடுக்க துணிந்த நெஞ்சம் இதுதானே. உன் முடிவு உன்னை போன்ற துரோகிகளுக்கு ஒரு பாடமாக இருக்கும்.